வணக்கம். Etti Talksல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, விசாரணையில் வசமாக சிக்கிய விஜய் விட்டா போதும்னு சென்னை ஓடி வந்து தப்பித்தார். இன்னைக்கு டெல்லியில போய் நம்ம விஜய் அவர்களை பேசின விஷயங்களை தான் அலச போறாங்க. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தனி விமானத்துல போனாரு. அந்த விமானத்துக்கு 20 லட்சம் ரூபாய் செலவு செய்திருக்கின்றார். தொடர்ச்சியாக 5500 கிலோமீட்டர் அளவுக்கு தொடர்ந்து பறக்கக்கூடிய திறன் கொண்ட தனி விமானம். விமானத்துல ஆதவ் அர்ஜுனா போனாரு, நிர்மல் குமார் போனாரு. கூடவே ஒய் கேட்டகரி வந்து நம்ம விஜய்க்கு கொடுக்கப்பட்டிருப்பதனால பாதுகாப்பு அதிகாரிகளும் போனாங்க, விஜய் அவர்களும் போனாங்க. நேரடியாக விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏர்போர்ட்ல இருந்து சிபிஐ தரப்புல அனுப்பப்பட்ட காரு நேரடியா சிபிஐ அலுவலகத்துக்கு உள்ளவே அனுமதிச்சிட்டாங்க. மற்ற எந்த விஐபி இருந்தாலும் சரி, விஐபி அலுவலகத்துக்குள்ள வந்து கார் அனுமதிக்க மாட்டாங்க, நம்ம ராகுல் காந்தியே இருந்தாலும். ஆனா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் சிபிஐ அலுவலகம் இருக்குல்ல, அது உள்ள வரைக்கும் அனுமதிச்சாங்க. உள்ள போய் பாதுகாப்பா விஜய் அவர்கள் இறங்கி விட்டாரு. நான் எப்படி விசாரணைக்கு வரணும், நான் எங்க வந்து உங்களை சந்திக்கணும் அப்படின்ற முழு விவரத்தை எனக்கு தெரிவிக்கணும் முன்கூட்டியே அப்படின்னு விஜய் கேட்டிருந்தாரு. அவற்றையெல்லாம் சிபிஐ அதிகாரிகள் வந்து விஜய்க்கு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. விஜய் அவர்களை விசாரித்தது இரண்டு பேரு. ஒன்னு எஸ்பி அளவில் இருக்கக்கூடிய ஒரு சிபிஐ அதிகாரி, இன்னொருத்தர் வந்து காவல்துறை ஆய்வாளர் என்று சொல்லப்படுகின்ற இன்ஸ்பெக்டர் அளவில் இருக்கக்கூடிய ஒரு சிபிஐ அதிகாரிகள் நம்ம விஜய் அவர்களை விசாரித்தார்கள். விஜய்க்கு ஒரு ஊடகத்துல 100 கேள்வி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு ஊடகத்துல 50 கேள்விகள் தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. விஜய்க்கு 50 கேள்வி கொடுத்தாங்களோ இல்ல 100 கேள்வி கொடுத்தாங்களோ நமக்கு தெரியாது. ஆனா அந்த கேள்விகள் அத்தனையும் ஆங்கிலத்துல இருந்தது. ரெண்டாவது ஆம் இல்லை இந்த மாதிரி டைப்ல டிக் பண்ற மாதிரியான கேள்வியை கொடுத்துருக்காங்க. இப்போ ஒண்ணு இல்ல, ஏன் தாமதம் அப்படின்ற கேள்விகளையும் வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இது வந்து எஸ்ஆர் நோ வந்து டிக் பண்ண முடியாது. அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் நான் ஏன் தாமதமா வந்தேன் அப்படின்றத சொல்ல சொல்ல அப்படியே முழுவதுமாக பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். கடைசியில கையெழுத்து வாங்கியிருக்காங்க. அதோட வேலுசாமிபுரத்துல வந்து கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்குது. அந்த கூட்ட நெரிசல் தொடர்பாக உங்ககிட்ட எப்போது தகவல் தெரிவிக்கப்பட்டது? தகவல் தெரிவித்தவங்க யாரு? தகவல் தெரிவித்த உடனே நீங்க எடுத்த முடிவு என்ன? கூட்ட நெரிசல் என்றால் எந்த அளவுக்கு கூட்ட நெரிசல் என்று உங்ககிட்ட சொன்னாங்க? சோ அந்த அளவுக்கு கூட்ட நெரிசல் என்று இருக்கின்ற பொழுதும் நீங்க ஏன் அந்த கூட்டத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்தீங்க? சோ கூட்டத்தினுடைய தன்மை தெரிந்தும் நெரிசலுடைய தன்மை தெரிந்தும் நீங்க கூட்டத்துக்கு போக வேண்டிய நிர்பந்தம் ஏன் ஏற்பட்டது? அந்த நிர்பந்தத்துக்கு யார் காரணம்? இல்ல கூட்ட நெரிசலை பற்றி சொன்னவங்க மேலோட்டமா சொன்னாங்களா? சோ தீவிரத்தன்மையானது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கிடுக்குப்பிடி கேள்விய நம்ம விஜய் கிட்ட கேட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்றாங்கன்னா அந்த நிகழ்ச்சியினுடைய மொத்த விவரமும் முன்கூட்டியே தயாரிப்பீங்களா? இல்ல நம்ம கரூர் வேலுசாமிபுரத்துல போய் கூட்டத்துல பேசுறோம், இந்த வழியா தான் போக போறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ரூட்டையும் பேசுகின்ற இடத்தையும் மட்டும் முடிவு செய்து விட்டு விழா ஏற்பாடு பண்ணுவீங்களா? இல்ல வீட்டில இருந்து போறதுல இருந்து விமானம் ஏறுற வரைக்கும், பிறகு திருச்சியில இறங்கி மீண்டும் கரூர் போற வரைக்கும் ஒவ்வொரு இடமும் வந்து நீங்க என்னென்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம் என்ற முழு விவரமும் ப்ளோ சார்ட் போட்டு தான் இதை செஞ்சீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு விஜய் அவர்கள் என்ன சொன்னாருன்னு தெரியல. மேற்கொண்டு என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, இவ்வளவு முன் தயாரிப்புடன் நீங்க அந்த கூட்டத்தை நடத்தின பிறகும் இவ்வளவு அசம்பாவிதம் நடந்திருக்கிறது, இந்த முன் தயாரிப்பிட்டு உங்ககிட்ட ஒட்டுமொத்த புரோகிராமையும் ஏற்பாடு செஞ்சவங்க வந்து அனுபவசாலியா? இந்த மாதிரி ஏற்கனவே கூட்டத்தை அவங்க கையாண்டு இருக்கின்றார்களா? இந்த முழு கூட்டத்தினுடைய ஒட்டுமொத்த புரோகிராமையும் போட்ட பிறகு காவல்துறை கிட்ட நீங்க அனுமதி வாங்குனீங்களா? அங்க வந்து நாங்க கூட்டம் பேச போறோம், திருச்சியில இருந்து கார்ல வர போறோம் அப்படின்னு சொன்ன நீங்க மொத்த புரோகிராமும் போட்டீங்க இல்லையா, அந்த ப்ளோ சார்ட்டை கொண்டு போய் காவல்துறை கிட்ட கொடுத்து இப்படிதான் வர போறோம், இப்படிதான் வந்து நாங்க வாகனத்துல வருகின்ற போது என் பின்னாடி இவ்வளவு பேர் வருவாங்க, இந்த இடத்துல நிறுத்த போறோம், இந்த இடத்துல பேச போறோம், விஜய் அவர்கள் இங்க சாப்பிட போறாரு, இப்படி எல்லா விவரத்தையும் காவல்துறை கிட்ட சொல்லி முழு ப்ளோ சார்ட்டுக்கும் அனுமதி வாங்குனீங்களா? ரெண்டாவது, உங்களுக்கு எங்கிருந்து காவல்துறை பாதுகாப்பு வழங்கிச்சு? சோ எல்லா இடத்திலும் காவல்துறை பாதுகாப்பு வழங்கியிருந்தால் இந்த கூட்ட நெரிசல் தொடர்பாக காவல்துறையினர் வந்து பாத்தீங்கன்னா தங்களுக்குள்ள செய்தியை பகிர்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படி விஜய் வாகனத்துடன் வந்திருக்கக்கூடிய காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் ஆபத்தான நிலையை உங்ககிட்ட எடுத்து சொல்லலையா? சொன்ன பிறகும் நீங்க ஏன் அங்க போனீங்க அப்படின்ற சுத்தி சுத்தி விஜயிடே கேள்வி கேட்டிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த புரோகிராம கூட்ட நெரிசல் என்று தெரிந்த பிறகு விஜய் கேன்சல் பண்ணிருக்கணும். ஆனா விஜய் கேன்சல் பண்ணாததுதான் இந்த நெரிசலுக்கான முழு காரணம். ஒண்ணுமே கிடையாது. பெங்களூர்ல வந்து பாத்தீங்கன்னா IPL வெற்றி பெற்று விட்டார்கள் பெங்களூர் என்று சொன்ன பிறகு கோலி அவர்கள் தான் இந்த கூட்ட நெரிசலுக்கு காரணம்னு சொல்லிட்டு FIR போட்டு அவர் மீது வழக்கு பதிந்தாங்க. முன்ஜாமீன் வாங்கிக்கிட்டு தான் இன்னைக்கு வெளியே சுத்துறாரு. அல்லு அர்ஜுனா அவர்கள் ஆந்திராவில் கூட்ட நெரிசல்ல ஒரு பெண்மணி இறந்து போயிட்டாங்க. அல்லு அர்ஜுனா அவர்களை கைது பண்ணாங்க. 41 பேர் உயிரிழந்திருக்கின்ற போது விஜய் மட்டும் சும்மா விட்டுருவாங்களா? விராட் கோலியை விட வந்து விஜய் அவர்கள் பெரிய மனுஷனா? விராட் கோலியை ஏன் கைது பண்ணாங்க?
அதனால எப்போதும் சரி கூட்ட நெரிசலுக்கான காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா பிரதான தலைவர்களாக தான் இருப்பாங்க. அதனால விஜய்க்கு தான் அதுல முக்கிய பங்கு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. உயிரிழப்பு நிகழ்ந்தது தெரியுமா? நீங்க பேசிக்கொண்டிருக்கின்ற போதே உயிரிழப்பு நிகழ்ந்ததா? உயிரிழப்புகள் நிகழ்ந்த பிறகும் நீங்க ஏன் பேசுனீங்க? இல்ல உயிரிழப்பானது நீங்க பேசிட்டு போனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியுமா? உயிரிழப்புகள் நிகழ்ந்ததை பற்றி யார் சொன்னது? உயிரிழப்புகள் நிகழ்ந்து விட்ட பிறகு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இப்படி அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டிருக்காங்க நம்ம விஜய் இடத்துல. அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே தமிழக காவல்துறையானது இந்த கரூர் துயர சம்பவம் தொடர்பாக விசாரணை செஞ்சிருக்கிறாங்க. அந்த விசாரணை வேண்டாம் என்று ஏன் முடிவெடுத்தீங்க? ஏன்னா ஏற்கனவே வந்து ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார், புஸ்ஸி ஆனந்த், கரூர் மாவட்ட செயலாளர், அது மட்டும் இல்லாம சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நீதியரசர் செந்தில்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அஸ்கார் கார்க் என்ற எஸ்பி தலைமையில ஒரு டீமை போட்டு கரூர் சம்பவம் தொடர்பாக விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். அந்த டீம் களத்தில் இறங்கி விசாரணை பண்ணிருக்கு. இத்தனை பேர் இடத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா சிபிஐ ஆனது இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக கேள்வி கேட்டு விவரங்களை பெற்றிருக்கின்றார்கள். ஆனா விஜய் இடத்திலையும் வந்து ஏன் மாநில அரசாங்கத்துடைய விசாரணையை வந்து வேண்டான்ட்டீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன? மத்தவங்களாம் சொல்றது இருக்கட்டும், விஜய் என்ன சொல்றாரு அவர் வார்த்தைகளை வந்து நாம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கேட்டிருக்காங்க. அந்த விசாரணை திருப்தி அளிக்காததுக்கு என்ன காரணம்? எத்தனை நாள் விசாரணை நடைபெற்றது? உங்களுடைய நிர்வாகிகள் எத்தனை பேர் அதுல ஆஜராகி பதிலளிச்சாங்க? அதெல்லாம் தாண்டி உங்களை விசாரிக்க வேண்டும் என்று சொன்னார்களா? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் நீண்டு கொண்டே இருக்கிறது. சரி, உயிர் இழந்துட்டாங்க இல்லையா? உயிர் இழந்தவர்களை நீங்க சந்திச்சீங்களா? அப்படி சந்திக்கின்ற போது உயிர் இழந்தவர்கள் என்ன சொன்னாங்க? இப்படி விஜய் தரப்பிடத்துல அடுக்கடுக்கான கேள்விகளை முழுவதுமாக அடுக்கி இருக்கின்றார்கள். விஜய் 7 மணி நேரம் தொடர்ச்சியா பதிலளித்திருக்கின்றார். இந்த 7 மணி நேரத்துல டிக்கடித்த கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருந்திருக்கிறது. இடையில ஒரு 3 மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்டுவிட்டு விஜய்க்கு உணவு இடைவேளை விட்டுருக்காங்க. அப்ப விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் 1 மணி நேரம் நீங்க வெளியே கூட போய் சாப்பிட்டு வரலாம் என்று அனுமதி அளிச்சிருக்காங்க. ஆனா இல்லைங்க, நான் இங்கேயே வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, 1 மணி நேரம் ஓய்வு எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் ஓய்வெல்லாம் தேவையில்லை, உங்களுடைய விசாரணை நீங்க வந்து தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு விஜய் இடத்துல கண்டினியூவா வந்து பாத்தீங்கன்னா விசாரணை செஞ்சிருக்கிறாங்க. அதன் காரணமாகத்தான் விஜய் இடத்துல வந்து சிபிஐ அதிகாரிகள் 5 மணிக்கே விசாரணையை முடிச்சிட்டாங்க. ஒண்ணுமில்ல, நம்முடைய புஸ்ஸி ஆனந்த் இருக்கார், அவருடைய விசாரணை நடத்தினாங்க. விசாரணை நடத்திவிட்டு உணவு இடைவெளியின் போது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் படுத்து தூங்கிட்டார். 3 மணி நேரம் தூங்கிட்டார். சிபிஐ அதிகாரிகள் எழுப்புறாங்க. அவர் எழுந்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? வழக்கமாக நான் 3 மணி நேரம் தூங்குறது தான் என்னுடைய ஸ்டைலு, நான் தூங்கலைன்னா மண்டை குழம்பி போடும், வேற வேலைகள் வந்து பாத்தீங்கன்னா ஓடாது, அதனால கவன சிதறல் இருக்கு, நிறைய இருக்கும். ஆனா தூங்கி எழுந்தாதான் நான் ஃப்ரெஷ்ஷா பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு 3 மணி நேரம் படுத்து தூங்கிட்டார். அந்த மாதிரி விஜயை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்திலும் சரி ஓய்வெடுக்கவே இல்லை. விசாரணையை பொறுத்த வரைக்கும் விஜயிடம் மட்டுமே நடத்தப்படல. விஜயை வந்து விசாரணை நடத்துகின்ற அந்த நாள்ல நம்முடைய சட்ட ஒழுங்கு டிஜிபி இருந்த டேவிட்சன் தேவாசீர்வாதம் இருந்தா தெரியுமா, இப்ப சிறைத்துறைக்கு மாத்திருக்கிறாங்க. அவரும் டெல்லி சிபிஐ அலுவலகத்துக்கு போயிருந்தாருங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம கரூர் டிஎஸ்பி நினைக்கிறேன், அவரும் வந்து விசாரணைக்கு போயிருந்தாருங்க. அதனால இந்த சிபிஐ பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குல எவ்வளவு தீவிரமா இருக்கிறாங்க அப்படின்னு நல்லா தெரியும். டேவிட்சன் தேவாசீர்வாதம் வந்து பாத்தீங்கன்னா கரூர் சம்பவமானது நடந்து விட்ட பிறகு தன்னிச்சையாக வந்து பாத்தீங்கன்னா உள்துறை செயலாளர் அமுதா அவர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு கரூர் சம்பவம் தொடர்பாக வெளியில வந்து பேட்டி கொடுத்தாங்க. ஆனா விசாரணையானது தனிநபர் கமிஷனானது விசாரித்து கொண்டிருக்குது. யார் அவங்க பேர் மறந்து போச்சு நம்மளுக்கு, அருணா ஜெகதீசன் விசாரணை கமிஷனானது விசாரிக்குது. நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்ட அஸ்கார் கார்க் தலைமையில வந்து பாத்தீங்கன்னா விசாரணை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஆனது விசாரித்துக் கொண்டிருக்குது. இப்படி இவங்க விசாரணை செய்து கொண்டே இருக்கின்ற பொழுது கரூர் சம்பவம் எதனால நடந்தது, அங்க என்ன நடந்தது அப்படின்னு வந்து நம்ம டேவிட்சன் தேவாசீர்வாதம் வந்து விளக்கம் அளிக்கின்றார். இப்படி விசாரணை போய் கொண்டிருக்கின்ற போது விசாரணை தொடர்பாக பொது வெளியில பேசவே கூடாது. ஆனால் டேவிட்சன் தேவாசீர்வாதம் வந்து கரூர்ல என்ன நடந்தது என்பதை பற்றி விவரிக்கின்றார் என்றால், விசாரணை அமைப்புகள் நாங்க சொல்ற மாதிரி போனோம், நீங்க வேற ரூட் எல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு டேவிட்சன் தேவாசீர்வாதம் வந்து பாத்தீங்கன்னா வழிகாட்டுற மாதிரி இருந்தது. அதனாலதான் இந்த விசாரணையுடைய பின்புலம் வந்து நடுநிலையா நடந்ததா அப்படின்னு விஜய் கிட்ட மட்டும் கேட்டு தெரியாம அன்னைக்கு சட்ட ஒழுங்கு டிஜிபி ஆக இருந்த டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவர்களையும் டெல்லிக்கு அழைச்சாங்க. சோ மொத்த பேரும் போய் டெல்லியில ஆஜராகி இருக்கிறாங்க. எல்லாரிடத்திலும் துருவி துருவி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. சோ விஜய் அளித்த பதில் என்பது நம்முடைய சிபிஐ அதிகாரிகளுக்கு பெருத்த சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. நம்ம ஏற்கனவே வந்து எட்டியப்பன் சோழன் சேனல்ல ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தோம். விஜய் அவர்கள் அளிக்கின்ற பதில் பொறுத்த வரைக்கும் சிபிஐ அதிகாரிகளுக்கு நம்பிக்கை தரும் விதமாக இருந்தால் விசாரணையை ஒரே நாள்ல முடிச்சுக்குவாங்க. இல்லை என்றால் சிபிஐ அதிகாரிகளுக்கு விடை கிடைக்கிற வரைக்கும் தொடர்ச்சியாக விசாரிப்பாங்க அப்படின்னு சொன்னோம். அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் 5 மணிக்கு விசாரணை முடிந்து விட்ட பிறகு ஐயா நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விசாரணை முடியலைங்க, நீங்க போய் இங்கேயே ஐடிசி ஹோட்டலில் தான் தங்கியிருந்தார் டெல்லியில, அங்கேயே போய் இருங்க, நாங்க வந்து நாளைக்கு 11 மணிக்கு கூப்பிடுறோம், வந்து ஆஜராங்க அப்படின்னாங்க. உடனடியாக விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெக்வஸ்ட் வச்சார். பொங்கல்ங்க, எப்படிங்க இங்க இருக்க முடியும், இன்னொரு நாளைக்கு நீங்க சம்மன் அனுப்புங்க, நான் வந்து ஆஜராகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ அதிகாரி கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் விஜய் மீது சிபிஐ அதிகாரிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குது. எப்போதுமே சிபிஐ ஆனது சம்மன் அனுப்புதுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு விஐபியா இருந்தாலும் சரி நீதிமன்றத்தை தான் நாடுவாங்க.
என்னங்க எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை, சிபிஐ ஆனது எனக்கு சம்மன் அனுப்பி இருக்கிறது, நான் எங்கெங்க போறது அப்படின்னு சொல்லிட்டு சம்மனுக்கு போகாம தட்டி கழிப்பாங்க. ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் நாம தான் சிபிஐ விசாரணையே கேட்டோம், நாமளே போய் சம்மனுக்கு ஆஜராகலன்னா அப்புறம் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கு வர சொன்னாங்களோ அந்த நேரத்துல சரியா போய் ஆஜரானார். ஆனா சிபிஐ அதிகாரிகள் எந்த நேரத்துல வர சொன்னாங்களோ அந்த நேரத்துல போல 11 மணிக்கு தான் போனாரு. கொஞ்சம் காலதாமதம் தான் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு முதல் சம்மனுக்கே வந்து விஜய் அவர்கள் ஆஜரானது சிபிஐ அதிகாரிகளுக்கு வந்து பெரிய நிம்மதியை தந்தது. இப்படி விஐபிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிபிஐ அலுவலகத்துல போய் ஆஜராவாங்க. அவங்க ஆங்கிலத்துல கேள்வி கேட்பாங்க, அப்படி இல்லையா இந்தியில கேள்வி கேட்பாங்க. ஆனால் பல விஐபிகளை பொறுத்த வரைக்கும் எங்க தாய்மொழியில கேள்விகளை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மொழி மாற்றம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை டைப் பண்ணி தமிழ்ல வாங்கின பிறகுதான் பதிலளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காலதாமதம் பண்ணுவாங்க. ரெண்டாவது, எனக்கு தமிழ்ல தாங்க பதிலளிக்க முடியும் அப்படின்னு தமிழ் தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க. இந்தி தெரிஞ்சவன் இந்தியில தான் எனக்கு பதிலளிக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மொழி பிரச்சனையை கலப்புவாங்க. மொத்தத்துல ஏதாவது ஒரு பிரச்சனையை கலப்பி நம்ம சிபிஐ விசாரணையிலிருந்து தப்பிக்கணும், இல்ல காலம் தள்ளி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் நினைப்பாங்க. ஆனால் சிபிஐ ஆனது ஆங்கிலத்துல நீங்க பதிலளிக்கலாம்னு சொன்ன பிறகு ஓகே அப்படின்னு ஓகே பண்ணாரு. சொன்ன கேள்விக்கெல்லாம் டிக் அடிச்சாரு. அதே மாதிரி சிபிஐ அதிகாரிகளுக்கு நல்லாவே ஒத்துழைப்பு தந்தாரு. ரெண்டாவது, அவர் தந்த அந்த ஒத்துழைப்பும் அந்த அணுகுமுறையும் சிபிஐ அதிகாரிகளுக்கு நம்பிக்கையை தந்திருக்கிறது. அதனால்தான் நீங்க உணவு இடைவெளியின் போது ஒரு மணி நேரம் எடுத்துக்கலாம்னு சொல்லும் போது கூட இல்ல தொடர்ந்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொன்ன பிறகு, ஆனா இந்த மனுஷனை வெளியே கூட போய் சாப்பிட்டு வாடா அப்படின்னு சொல்லும்போது கூட வெளியே போல அப்படின்றதால சிபிஐ அதிகாரிகளுக்கு நல்ல நம்பிக்கை வந்தது. ஓ பொங்கலா, சரி போயிட்டு வாங்க, நாங்க சம்மன் அனுப்புறோம், அன்னைக்கு வந்து ஆஜராங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய சென்னைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஸோ மொத்தத்துல விஜயை பொறுத்த வரைக்கும் சிபிஐ அதிகாரிகள் இடத்துல நல்லபடியா நடந்துகிட்டாலும் ஆனா அவர் தந்த பதிலானது நம்ம விஜய் மீது அதிகப்படியான சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. நாம கேட்ட கேள்விகளை இன்னொரு முறை கூட போய் வீடியோவை பார்த்து தெரிஞ்சுங்க. அப்புறம் விஜய்க்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையானது சிபிஐ விசாரணை மூலமா வருதுன்னு பாருங்க. ஆனா ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருப்பான், ஆடா கூட்டணி வைப்பதற்காக விஜய்க்கு நெருக்கடி கொடுக்குறாங்க, அதனாலதான் ஜனநாயகன் படத்தையே வந்து பார்த்தா முடக்கிட்டாங்க அப்படின்னு அரசியல் பேசிட்டு இருப்பான். அவனுக்கெல்லாம் வேலை இல்லை. அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் விசாரணை திருப்தியா இருந்ததா இல்லையா, சிபிஐ அதிகாரிகள் என்ன கேள்வி கேட்டாங்க, இதை பற்றியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரஸ் மீட்ல வந்து சொல்ல போறது கிடையாது. மீண்டும் ஆஜராக சொல்லியிருக்காங்களா அப்படின்னு தெரியாது. தவெக நிர்வாகிகள் கூட வந்து பாத்தீங்கன்னா டெல்லியில என்ன நடந்ததுன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் விசாரணை கூட இருந்த ஒன்று ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா ஊடகத்துக்கு தகவலை கசிய விடுறாங்கல்ல, அந்த தகவலின் அடிப்படையில ஊடகத்தில் வந்தது. அதை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். நிர்மல் குமார் இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கின்ற போதே தனி அறையில் அவரையும் விசாரணை செய்திருக்கின்றார்கள். ஸோ இதுல எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான், எல்லாவற்றுக்கும் வந்து முன்னின்று வேலை பார்க்கக்கூடியவர் ஆதவ் அர்ஜுனா. அவரு ஜென்சி தலைமுறையினால் தமிழகத்துல போராட்டம் வெடிக்கும், புரட்சி வெடிக்கும் சொன்னார். ஆனா ஆதவ் அர்ஜுனா தப்பிச்சிட்டாரு. அதே மாதிரி கரூர் சம்பவம் தொடர்பாக ஆதவ் அர்ஜுனா கைது பண்றதுக்கு காவல்துறை முனைப்பு காட்டவே இல்லை. ஆனா நிர்மல் குமார், அப்புறம் கரூர் மாவட்ட செயலாளர் புஷியானந்த், இந்த மாதிரி ஆட்களை கைது பண்றதுக்காக களத்துல இறங்கினாங்க. ஆதவ் அர்ஜுனா தொட கூட இல்லை. அதே மாதிரி சிபிஐ விசாரணையில நிர்மல் குமாரையே போட்டு போட்டு விசாரிக்கிறாங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனாவை சும்மா விட்டுறாங்க. ரெண்டாவது, டெல்லியிலிருந்து விசாரணை முடிந்து திரும்புகின்ற போது கூட ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான் முன்ன உட்காந்துக்கின்னு டிரைவர் எந்த பக்கம் போகணும் வரணும் என்ற வழியெல்லாம் காட்டிட்டு வரார். ஸோ மொத்தமாக விஜயை முன்னின்று வழிநடத்துவது ஆதவ் அர்ஜுனா. ஆனா அவரிடத்துல விசாரணையானது இருகல. அதுக்கு என்ன காரணமும் தெரியல. சரி நண்பர்களே, அடுத்தடுத்த தகவல் வருகின்ற போது அதை நம்ம பகிர்ந்து கொள்ளலாம். ஏதாவது விட்டுட்டு இருந்தோம்னா நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.